ஹாய்ங்க, நம்ம வீடியோ பார்க்க வந்த யூடியூப் விவசாய சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம நிலக்கடலை விதைப்பு செஞ்சு கரெக்டாக 70 to 75 நாள் இந்த ஸ்டேஜில் இருக்குது. என்ன பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிக்கா இலைப்புள்ளி நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய பின்பருவ இலைப்புள்ளி நோய் தாங்க வந்திருக்கு. இப்போ இருக்கிற கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெயில் அதிகமாக இருக்குது. ஸோ காற்று லேசாக ஈரப்பதத்தோடு வரும்போது இந்த நோயானது அதிகமாக பரவும். பனிப்பொழிவு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த காரணத்தினால தான் இந்த இலைப்புள்ளி நோயானது அதிகமாக நம்ம நிலக்கடலையில் பரவுது. இதை சரியான நேரத்தில் நம்ம கட்டுப்படுத்தலைன்னா நம்ம கொடியில் உள்ள தழைகள் எல்லாமே வட்ட வடிவில் கருப்பாக இருக்கும். அது நாளாக நாளாக காஞ்சி போய் அப்படியே எல்லா தழையும் இறங்கிடும். அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நிலக்கடலை வந்து முத்தாது. எந்த மருந்தை பயன்படுத்தினா அந்த நோயை அப்படியே கண்ட்ரோல் பண்ணலாம். கண்ட்ரோல் பண்ணதுக்கப்புறம் நம்ம கடலையை வந்து எப்படி முத்த வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம போடக்கூடிய வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற தகவல் வந்து உங்களுக்கு புரியும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பேயர் கம்பெனியில் உள்ள நேட்டிவை பற்றி தான் பார்க்க போகிறோம். டெபிகனோசோல் 50%-உம் ட்ரைஃப்ளாக்ஸ்ட்ரோஃபின் 25% WG ஃபார்மில் இருக்குது. ஸோ நம்ம ஒரு ஏக்கர் அளவுக்கு நம்ம மருந்து கலந்துட்ருக்கோம். கடலை வந்து முத்துறதுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நேட்டிவோ. நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய மருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிண்ட் பவுட்ரு. நேட்டிவோவையும் ஸ்ப்ரிண்ட் பவுடரையும் கலந்து அடித்தாதான் அந்த இலைப்புள்ளி நோய் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகும். இலைகள்லாம் காஞ்சி கீழே விழாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக அந்த மருந்தை பயன்படுத்தி ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் மருந்தை ஈவினிங் டைமும் காலை டைம்லேயும் அடிங்க. கண்டிப்பாக வெயில் நேரத்தில் அடிக்காதீங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் நைட்ரேட். நைட்ரஜன் அளவு 13%-உம் பொட்டாசியம் அளவு 45%-உம் இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து பயன்படுத்துறதுனால நம்மளோட நிலக்கடலை வந்து நல்லா திரட்சியாகவும் பிஞ்சு பிஸ்கா எல்லாமே முத்தி போயிடுங்க. அதுக்கு தான் வந்து பொட்டாசியம் நைட்ரேட் அடிக்கிறோம். கூடவே நீங்கள் கால்சியம் நைட்ரேட் சேர்த்துக்குங்க. அப்புறம் போரானும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து இந்த மருந்தோடய அடிக்கலாம். ஸோ நாங்கள் போன ஸ்டேஜில் இந்த மருந்து எல்லாத்தையும் பயன்படுத்திட்டோம். அதனால் நம்ம இந்த ஸ்டேஜில் பயன்படுத்தலை. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வித்யுத் தாங்க. ஸோ நம்ம 75 நாளில் ரெண்டாவது ஸ்ப்ரே இதை பண்ண போகிறோம். குறிப்பாக பேக்லோபுட்ரோசோல் 40% இதில் இருக்குது. ஸோ இதில் பயன்படுத்துறதுனால நம்மளோட நிலக்கடலை கண்டிப்பாக எல்லாமே ஈவனாக முத்திடும். அரை ஸ்டேஜில் இருக்கிற கடலையும் கண்டிப்பாக இந்த மருந்தை பயன்படுத்துறதுனால கண்டிப்பாக முத்தி போயிடும். இந்த இலைப்புள்ளி நோயை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டிங்கன்னா இலைகள் எல்லாமே சரிய ஆரம்பிச்சிடும். இலைகள் கீழே இறங்க ஆரம்பிச்சதுன்னா நிலத்தில் பூஞ்சான் நோய் வந்து கண்டிப்பாக பாதிப்பு அதிகமாக ஏற்படும். ஸோ பூஞ்சான் நோய் வந்தாலே என்ன பிரச்சனையாகும்னு பார்த்தீங்கன்னா கடலை இக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பொடியை வந்து பிடுங்கணுன்னா வெறும் கொடி மட்டும்தான் வரும். இதனால் மகசூல் பாதிப்பு நமக்கு எக்கச்சக்கமாக பாதிப்பை ஏற்படுத்திடும். ஏக்கருக்கு 15 மூட்டை 20 மூட்டை அளவுக்கு தான் அப்புறம் எடுக்கிற மாதிரி ஆகிடும். கடலையும் முத்தாது. கடலை முத்தலைன்னா நம்மளுக்கு மகசூல் பாதிப்பு இன்னும் அதிகமாக தான் ஏற்படும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த டிக்கா இலைப்புள்ளி நோய் வந்த உடனே ஆரம்பத்திலேயே அதை கட்டுப்படுத்தியாச்சுன்னா கண்டிப்பாக அப்படியே அதே ஸ்டேஜ்லேயே கடைசி வரைக்கும் இருக்கும். அதுக்கு தான் நாங்கள் நேட்டிவாக பரிந்துரை செய்வோம். கண்டிப்பாக நீங்கள் நேட்டிவாக பயன்படுத்தினீங்கன்னா டிக்கா இலைப்புள்ளி நோய் அப்படியே ஸ்டாப் ஆகிடும். வேறு எந்த கம்பெனியில் வர மருந்தை நீங்கள் பயன்படுத்தினாலும் கொஞ்ச நாள் ஆக ஆக ஒரு 90 நாள் 95 நாள் ஸ்டேஜ் வரும்போது கண்டிப்பாக இலைகள் எல்லாமே சரியாக ஆரம்பிச்சிடும். அந்த காரணத்துக்காக தான் நாங்கள் இதை பயன்படுத்தி பயனடைஞ்சதுனால தான் கண்டிப்பாக உங்களுக்காக இந்த வீடியோவை நாங்கள் எடுத்துருக்கோம். ஸோ நீங்களும் மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிக்கா இலைப்புள்ளி நோய் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மருந்தை வாங்கி நீங்களும் பயன்படுத்துங்க. இந்த ஸ்டேஜில் இந்த மருந்தை பயன்படுத்தினா கண்டிப்பாக நிலக்கடலையும் முத்தும், நோயும் கண்ட்ரோல் பண்ணலாம். செலவு தாங்க கொஞ்சம் கூட ஆகும். ஸோ நமக்கு ரிசல்ட் பக்காவாக இருக்கும். 100% ரிசல்ட் பக்காவாக இருக்கும். நம்ம வீடியோவை முழுசாக பார்த்த எல்லாருக்குமே நன்றிங்க. ரொம்ப thanks.